போட்டி, அதனைத் தொடர்ந்து திருமணமான ஆண்களுக்கு குண்டு எறிதல் போட்டி. எல்லாரும் கோட்டுக்குள்ள கோட்டுக்குள்ள நில்லுங்க, வெளியே போயிடாதீங்க. அங்க நிக்கிறவங்க
யார் ஃபோனு?
பிரதீசனனுக்கு பிரதீசன்
ஆ, யாருக்கு யாருக்கு கேட்க மாட்டேன் சொல்லு.
பிரதீசனனுக்கு பிரதீசனனுக்கு
ஆ, பிரதீசனுக்கு.
இப்பொழுது
ஏய் சும்மா இல்ல பிரதீஷ் ஃபோனு அடிப்போம்ல.
ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு குண்டு எறியும் போட்டி போட்டி.
ஏவி தான் அலி நவுல்ல சைஸ் தம்பி வணக்கம். கிறுக்கமாக பண்ணாத.
Hello hello hello.
இப்பொழுது ஒன்பதாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு குண்டு எறியும் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து வாலிப நண்பர்களுக்கு குண்டு எறிதல் போட்டி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து திருமணமான ஆண்களுக்கு
பவுலு பவுலு எப்பா பவுலுப்பா.
குண்டு எறிதல் போட்டி நடைபெறும்.
அந்த குண்டு கீழே அவ்வளோ தூரம் கோட்டை விட்டு வெளியே போகக்கூடாது.
முத்துக்குமார் முத்துக்குமார்
பார்த்துடுங்க, அந்த குண்டு வந்து கீழே உழுத வரைக்கும் கோட்டை விட்டு வெளியே போகக்கூடாது.
அடுத்த சுற்று, அடுத்த சுற்று.
வெட்டிக்க.
ஒரு சுற்றா ரெண்டு சுற்றா? அப்படியா? ராசு எழுதிட்டா? இப்பொழுது ஒன்பது முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு குண்டு எறியும் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்து நமது ஊரை சார்ந்த
எப்பா முடிஞ்ச விளையாட்டு? ஆ எழுதிக்க. அடுத்தல.